எடுக்கப்பட்ட முடிவு இன்றைக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்பத்தஞ்சு நாட்கள் ஆகிறது. எண்பத்தஞ்சு நாட்களுக்கும் அரசின் அனைத்து நிர்வாக அமைப்புகளுக்கும் காவல்துறை உள்பட நாம் தகவல் தெரிவித்தோம். இதுவரை யாரும் கோரிக்கை மீது அழைத்து பேசவும் இல்லை. காவல்துறையும் நேற்றுதான் தகவல் தெரியாத மாதிரி நம்மளோடு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்களோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து விவரங்களையும் ஏறக்குறைய எண்பது எண்பத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாலேயே தெரிவித்திருந்தோம். ஒன்றுமே தெரியாத மாதிரி உங்க கோரிக்கை என்ன, இங்க எத்தனை பேர் வருவீங்க, இதெல்லாம் தான் இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது. யாரும் அதை நம்ப வேண்டாம். சங்கம் எண்பது நாளைக்கு முன்னாலேயே அனைத்து உரிய நபர்களுக்கும் தகவல் தெரிவித்துதான் இங்க வந்திருக்கிறோம் என்பதை உங்கள் மத்தியிலே கூறிக்கொண்டு இந்த இந்த முற்றுகை போராட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி அவர்கள் துவக்கி வைப்பார்கள் என்று உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
நம்ம கீழே உட்கார சொல்ல வேண்டியதுதானே? ஆ.
அனைவருக்கும் வணக்கம். மிகவும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தினுடைய முற்றுகை போராட்டத்தினை சிறப்பான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் நாராயணன் அவர்களே, கோரிக்கை விளக்க உரையாற்ற இருக்கக்கூடிய மதிப்புமிக்க தோழர் மாயமலை அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய தோழர் ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தோழர் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய மாநில தலைவர் மாநில தலைவர் மரியாதைக்குரிய தோழர் ரமேஷ் தோழர் உள்ளிட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் நூர்ஜஹான் தோழர் உள்ளிட்ட ஆண்டாள் உள்ளிட்ட மதிப்புமிக்க தோழர்களே, தோழமை தொழிற்சங்க பொறுப்பாளர்களே, ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர்களே, பல்வேறு இடர்பாடுகளையும் தாண்டி பல்வேறு அச்சுறுத்தலையும் தாண்டி நாம் எல்லாம் ஒரு இடத்தில் கூடிவிடவே கூடாது என்ற அடிப்படையில் பல்வேறு இடையூறுகள் கொடுத்தாலும் கூட இதையெல்லாம் நாங்கள் நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலமாக பார்த்த வரலாறு எங்களுக்கு உண்டு என்ற அந்த பாரம்பரிய போராட்ட வரலாறுகளோடு முத்திரை பதித்து வந்திருக்கக்கூடிய மதிப்புமிக்க தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில மையத்தின் சார்பிலே வீரம் செறிந்த வணக்கத்தையும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் முதலிலே உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, இந்த அரசாங்கத்திற்கு நான் ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு இந்த வழியில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு போவாராம், திரும்பி வருவாராம். அதனால அவர் வரும்போதும் போகும்போதும் யாரும் போராட்டத்திற்காக கையை உயர்த்தி ஒரு கோஷம் போட்டுடவே கூடாது அப்படின்றதுக்காக நம்ம எல்லாம் தோழர் சொன்ன மாதிரி பக்கத்துல கொஞ்சம் பேரு, வர விடாம கொஞ்சம் பேரு, ஆங்காங்கே கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்காங்க. நான் கேக்குறேன், தலைவர் சொன்னாரு எண்பது நாளுக்கு முன்னாடியே கொண்டு போய் மனுவை கொடுத்துட்டோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியத்துல எங்களால வாழ்க்கையை நடத்த முடியல, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, அனாதைகளாக, மனம் பிறந்தவர்களாக, சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனித நடைப்பிணமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறைஞ்சபட்சம் கொஞ்சம் விஷமாவது எங்களுக்கு கொடுத்து நீ போகும்போது வரும்போது எங்களை எதையாவது பண்ணிட்டு போப்பான்னு கேட்கறதுக்கு தான் நாங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோன்றத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி இங்க வந்திருக்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்கெல்லாம் மாவட்டத்துல போராட்டத்துக்கு போறீங்க, போயிட்டு வாங்கன்னு யாரும் எங்களுக்கு வந்து அந்த பஸ்ஸுக்கு பணமும் வழி அனுப்புறதுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணல. நீங்க உயிரோட கூட இருக்க முடியாததுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க பாருங்க. உயிரோட இருக்கிறதுக்கு உயிரோட இருக்க முடியாது, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தொகையில நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் நாற்பது ஐம்பது வருஷமா நான் உழைச்சி நான் எனக்கு நீ கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபாய் காசுல நான் உரிமையோட அந்த பணத்தை போட்டுதான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறேன். எங்களுக்கு யாரும் கருணை காட்டல, கருணை காட்டல. அதை அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். எண்பது நாளுக்கு முன்னாடி கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்திருக்காங்களே, இந்த மாதிரி முற்றுகை போராட்டத்தை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்களே, அந்த எண்பது நாளாக யோசனை பண்ணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலயும் போய் நீங்கெல்லாம் வரணும்னு மைய வச்சிருக்கிறோம், ஓட்டு கேட்டிருக்கிறோம், வீடு வீடா போய் சொல்லியிருக்கிறோம், ஸ்லிப் பூத்து கொடுத்திருக்கிறோம், இதெல்லாம் பண்ணிருக்கிறோமா? நீங்கெல்லாம் வரணும், இதெல்லாம் நாங்க பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு நாங்க இப்படி வந்து நடுத்தரவுல நிக்க வேண்டிய அவசியம். நீங்களே சொல்றீங்க, வெயிலின் தாக்கம் தமிழகத்தில் கடுமையாக இருக்கிறது. பனிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் யாரும் ஐம்பது வயசை கடந்தவங்க யாரும் வெளியில வராதீங்கன்னு ஒரு ஆர்டர் வேற நீங்க போடுறீங்க.
ஆனா அதையெல்லாம் கடந்து நான் உயிரோட கேவலப்பட்டு யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய உரிமைக்காக நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். நான் அப்ப நீ என்னை எப்படி பார்த்திருக்கணும்? எனக்கு தெரியும், வெயிலின் தாக்கம் அதிகமானா நீங்க சொல்ற ஹார்ட் ஸ்ட்ரோக் வரும், பேச முடியாம போகும், ரோட்ல சுருண்டு விழுவோம், பசி மயக்கம் இருக்கும், எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பொருட்டாவே தெரியல. ஆனா நான் இப்ப இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறேன்னா எண்பது நாளைக்கு முன்ன உங்ககிட்ட கொடுத்த அந்த முற்றுகை போராடுவேன்னு சொல்லி சொன்ன அந்த மனு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற எம்எல்ஏக்களையும் விட்டு வீடு வீடா யாரு ரிட்டையர்மெண்ட் ஆகி ஓய்வு பெற்று ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கெடுத்து, நீங்க கணக்கெடுக்கிறதெல்லாம் சர்வசாதாரண.